ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் நானா செதுக்குனதுடா. ஆமாங்க, இதை சொன்னது ajith சார் தாங்க. இது வெறும் டயலாக்காக மட்டும் இல்லைங்க, அவர் லைஃப்பில் இதுதாங்க உண்மையாகவும் நடந்திருக்கு. ஏன்னா அவரோட ஃபிலிமோகிராஃபியில் பார்த்தீங்கன்னா அவரோட ஹிட் பர்சன்டேஜை விட ஃப்ளாப் பர்சன்டேஜ் தான் அதிகமாகவே இருந்திருக்கு. ஆமாங்க, அந்த மாதிரி தான் அவர் வந்து ஹிட்டும் ஃப்ளாப்பும் மாறி மாறி கொடுத்துட்டு வந்து இன்ன வரைக்கும் நின்றுட்டு இருக்காருங்க ஃபீல்டில். இப்போ அவரோட ஃபிலிமோகிராஃபியில் பார்த்தீங்கன்னா பிளாக் பஸ்டர் கொடுத்த படங்கள், அந்த மாதிரியான படங்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி happy birthday ajith sir. அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுல amaravathi படம் மூலமா அறிமுகமானாலும், ஆனால் அவரோட ஹிட் ஜேர்னி ஆரம்பிச்சது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுல kadhal kottaiயில தாங்க. இந்த படத்தை வந்து அகத்தியன் சார் டைரக்ட் பண்ணியிருந்தாரு. ஹீரோயினியா வந்து தேவயானி மேடம் பண்ணியிருந்தாங்க. இந்த படத்துக்கு மியூசிக் தேவா சார் பண்ணியிருந்தாங்க. பாட்டெல்லாம் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிருந்துச்சு. இது ஒரு நேஷனல் லெவலில் ஸ்க்ரீன் பிளேக்கு அவார்டு வாங்கின படம். ஆமாங்க, பார்க்காத காதல் அந்த மாதிரி தாங்க இது ஒரு ஸ்க்ரீன் பிளே கொண்டு போயிருந்தாங்க. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா ஒரு எதேச்சியாக கிடைக்கிற ஹேண்ட்பேக், ட்ரெயினில் எதேச்சியாக கிடைக்கிற ஹேண்ட்பேக், அதுலேருந்து உருவாகிற காதல். பார்க்காமே ரெண்டு பேரும் ஹீரோ ஹீரோயின் பார்த்தும் இவங்க தான் அவங்க தான்ன்றது தெரியாமே வந்து இந்த படம் ஃபுல்லாக ஜெயின் ஆகி எண்டில் இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிட்டாங்களா இல்லையா, வெறும் லெட்டர் மூலமாக உருவான காதல் வந்து நேரடியாக எப்போ மீட் பண்ணாங்கன்றத சொன்ன படம் தாங்க இந்த படம். அப்போவே பார்த்தீங்கன்னா பத்து கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ணி ஒரு பிளாக் பஸ்டர் ஆன படம் தான் இது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுல நம்ம எஸ் ஏ சூர்யா டைரக்ட் பண்ணி ajith சார் டபுள் ஆக்ஷன்ல நடிச்சு சிம்ரன் மேடம் தேவா சார் மியூசிக்ல வந்த படம் தாங்க வாலி. இது ஒரு தமிழ்நாட்டே புரட்டி போட்ட படம்னு சொல்லலாம். ஏன்னா யாரும் எதிர்பார்க்காத ajith சாரோட கேரக்டர் இந்த படத்துல வலுவா பேசப்பட்டுச்சு. அது என்ன கேரக்டர்னா, தம்பி பொண்டாட்டியா ஆசைப்படுற ஒரு அண்ணனா பண்ணியிருந்தாரு. இந்த ஆக்டிங்கை பார்த்து பயப்படாதவங்க யாருமே இல்லைன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி வேற மிரட்டி இருப்பாரு. வில்லனிசம் அதை வந்து அப்ப ஆரம்பிச்சாருங்க ajith சார். இந்த படம் கிரிட்டிக்கலாவும் சரி பாக்ஸ் ஆஃபீஸாவும் சரி பிளாக் பஸ்டரான படம் தாங்க வாலி. இதே வருஷம் வெளியான அமர்க்களம், இதுல அங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்து ரவுடி அவதாரம் எடுத்தாரு ajith சார். இந்த படம் சரண் சார் காதல் மன்னனுக்கு அடுத்து டைரக்ட் பண்ண படம் இது. இதுல பரத்வாஜ் வந்து மியூசிக் பண்ணியிருந்தாரு. இதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, ஷாலினி மேடமும் இவங்களும் ஃபர்ஸ்ட் டைம் பண்ண படம் இது. கதை பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டாக இருக்கும், ஸ்க்ரீன் பிளேயும் வேற லெவலில் இருக்கும். ஒரு லவ் மூவி, ஒரு ஆக்ஷன், இந்த மாதிரி மிக்சடாக வந்துட்டு இருக்கும். அப்போதைக்கு வந்து ஒரு வேற லெவல் பிளாக் பஸ்டான படம். அடுத்து ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ரிலீஸ் ஆன தீனாங்க. இந்த தீனா படம் வந்து பார்த்தீங்கன்னா ஏஆர் முருகதாஸோட ஃபர்ஸ்ட் படங்க. A R Murugadoss, Ajith sir, Laila ma'am ஹீரோயினாவும் பண்ணியிருப்பாங்க. இந்த படத்துக்கு மியூசிக் வந்து யுவன் சங்கர் ராஜா இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணியிருப்பாரு. இந்த படத்துல வர்ற பாட்டு எல்லாமே அப்பவே பிளாக் பஸ்டர் ஹிட்டு இந்த படம். இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரவுடிஸை பேஸ் பண்ண படம். இதுல பார்த்தீங்கன்னா அண்ணன் தங்கச்சி சென்டிமெண்ட்டை இந்த படத்துல செம்மையா ஒர்க் அவுட் ஆயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் செம்ம என்டர்டெய்னிங்காகவும் இருக்கும். இந்த படத்துல இருந்தா இவருக்கு தலைன்னு பேர் வந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த படம் கிளாசிக்கல் கல்ட்டாவே இந்த படம் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுல ரிலீஸ் ஆன வில்லனுங்க. இந்த வில்லன் இந்த வில்லன் வந்து கே எஸ் ரவிக்குமார் சாரும் இவரும் சேர்ந்து பண்ண முதல் படம் தாங்க இந்த படம். இந்த படம் பார்த்தீங்கன்னா அப்போதைக்கு கமர்ஷியல் பேக்டோட வந்த படம் தாங்க இந்த படம். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஒரு ரஜினி சார் மாதிரி ஒரு ஸ்டைலிஷான ஹீரோ, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கமல் சார் மாதிரி நடிக்கிற கேரக்டர், இந்த ரெண்டையுமே பண்ணியிருப்பாரு நம்ம ajith sir. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஹீரோயினா வந்து கிரண் பண்ணியிருப்பாங்க. இந்த படத்துக்கு மியூசிக் வித்யா சார் பண்ணியிருப்பாரு. இந்த படமும் வந்து அண்ணன் தம்பி சென்டிமெண்ட் தான் ஒரு மையமாக வச்சு பண்ணியிருப்பாங்க இந்த படம். இந்த படம் வந்து அப்போதைக்கு பிளாக் பஸ்டர் ஹிட் ரெண்டாயிரத்தி ஆறுல ரிலீஸ் ஆன வரலாறுங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா கே எஸ் ரவிக்குமார் சாரும் ajith சாரும் சேர்ந்து பண்ற ரெண்டாவது படங்க இந்த படம். இந்த படத்துல ஃபர்ஸ்ட் டைம் வந்து ட்ரிபிள் ஆக்ஷன்ல கலக்கியிருப்பாரு ajith சார். இந்த படத்துல ஒரு பரதநாட்டிய டான்ஸரா ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாரு. வேற லெவலாக பண்ணி தமிழ்நாடு ஸ்டேட் அவார்டு இந்த படத்துக்காக ajith சார் வாங்கியிருப்பாங்க. ajithkumar sir, A R Rahman இவங்க காம்பினேஷன்ல வந்த முதல் படம் தாங்க இந்த படம். இந்த படம் ajith சாருக்கு பெரிய மைல் ஸ்டோன்னே சொல்லலாங்க. ஏன்னா இருபத்தஞ்சு கோடி கலெக்ஷன்ல ஃபர்ஸ்ட் டைம் ஜாயின் ஆன படம் இந்த படம். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழுல ரிலீஸ் ஆன பில்லா. இந்த படம் பார்த்தீங்கன்னா பழைய பில்லாவோட ரீமேக் தாங்க இந்த படம். இந்த படத்துல பார்த்து டபுள் ஆக்ஷன்ல செம்மையா கலக்கிருப்பாரு ajith சார். இதுல முக்கியமான கேரக்டர்ல நயன்தாரா மேம் வேற லெவலில் பண்ணியிருப்பாங்க. இந்த படத்துக்கு மியூசிக் யுவன் சங்கர் ராஜா சார் பண்ணியிருப்பாங்க. இதுல மெயின் என்னன்னா சந்தானம் சார் ஒரு காமெடி ரோட்ல வந்து அந்த பழைய பில்லால நடித்த மனோரமா மேமோட கேரக்டர் எடுத்து பண்ணியிருப்பாரு. நான் வந்து ஏன் இதை மென்ஷன் பண்ணேன்னா படம் ஃபுல்லாகவே அவரோட ட்ராவல் பண்ணி செம்மையாக பண்ணியிருப்பாரு சந்தானம் சார். முன்னாடி வந்த படங்கள் சரியாக போகாத ஒரு ஒரு அஞ்சு படம் ஒரு நாலு படம் சரியாக போகாத ajith சாருக்கு டேர்னிங் பாயிண்டாகவும் ஒரு பிளாக் பஸ்டர் கொடுத்து ஒரு டானாவை உருவாக்கின படம் ஃபர்ஸ்ட் படம் பில்லா. இதுக்கு முன்னாடி ஜனா வந்திருந்தாலும் வேலைக்கல்ல, பழைய பில்லாவுக்கும் இதுக்கும் குறைச்சலே இல்லாமல் பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் இது. இது ஃபர்ஸ்ட் டைம் அறுபத்தஞ்சு கோடிக்கு மேலே கலெக்ஷன் ஆகி ajith சாரோட ஃபிலிமோகிராஃபியில் இது மைல் ஸ்டோன். ரெண்டாயிரத்தி பதினொன்று ரிலீஸ் ஆன மங்காத்தாங்க. யாருமே எதிர்பார்க்காம நெகட்டிவ் ஸ்டேடாவா ஆன்டி ஹீரோவா வந்து கலக்கியிருப்பாங்க ajith சார். ஒரு வில்லனாகவும் இருக்கும், ஹீரோவாகவும் இருக்கும். இந்த படம் வந்து வெங்கட் பிரபு சார் டைரக்ஷன்ல யுவன் சங்கர் சார் மியூசிக்ல வந்த படம் இந்த படம். இந்த படத்தை மியூசிக் எல்லாம் பின்னி பெடல் எடுத்துருப்பாரு யுவன் சங்கர் ராஜா. இந்த படம் தாங்க ajith சாருக்கு ஃபர்ஸ்ட் ஹண்ட்ரட் கோர்ஸ் மூவியா அமைஞ்ச படம் மங்காத்தா. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரிலீஸ் ஆன விஸ்வாசம். இந்த படம் பார்த்தீங்கன்னா அப்போதைக்கு ரஜினி விசஸ் அஜித்ன்றதுலையுமே தமிழ்நாட்டில் ஜெயிச்சது யாரு பார்த்தீங்கன்னா ajith சார் தான். இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட். இதுக்கு முன்னாடி ajith சார் இந்த மாதிரி ஒரு கேரக்டர்ல பார்த்துருக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு கேரக்டர்ல பண்ணியிருப்பாரு ajith சார். அப்பா மகள் சென்டிமெண்ட் இந்த படத்தை வேற லெவலில் விளாண்டுருக்கும். ஹீரோனியா நயன்தாரா மேம் பண்ணியிருப்பாங்க. Music Imman sir, D Imman sir பண்ணியிருப்பாரு. இதுல நேஷனல் அவார்டு கூட வாங்கியிருந்தாரு. அப்புறம் இந்த படத்தோட டேரக்டர் வந்து சிறுத்தை சிவா தான். ஃபேமிலி என்டர்டைன்மெண்டா ajith சாரோட ஃபர்ஸ்ட் படம்னு இந்த படத்தை சொல்லலாம். அடுத்தடுத்து ரிலீஸ் ஆன வலிமை, துணிவு இந்த மாதிரி படங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பிளாக் பஸ்டர் ஹிட்ல தாங்க இருக்கு. நேர்கொண்ட பார்வை வந்து எல்லாமே. காரணம் என்னன்னா ajith சாரோட ஃபேன்ஸ் எவ்வளோ ஃபெயிலியர் ஆனாலும் எவ்வளோ ஹிட் ஆனாலும் அவரை விட்டு கொடுக்காத ஃபேன்ஸ் இருக்க வரைக்கும் இவரோட பிளாக் பஸ்டர் ஹிட்ஸ் கண்டினியூ ஆகிட்டே தாங்க இருக்கும். இவரோட ஃபிலிமோகிராஃபியில் பார்த்தீங்கன்னா ஹிட்டு, ஃப்ளாப்பு, ஆவரேஜ் எல்லாமே மாறி மாறி வந்துட்டே இருக்கு. இதில் வந்து ஃப்ளாப் தான் வந்து அதிகமான பர்சன்டேஜில் இருக்குது. அதுலேயும் விட்டு கொடுக்காத ரசிகர்கள் இருக்கிற வரைக்கும் இவர் என்னைக்குமே ஏக்கவாகவும் இருப்பார், அஜித்தாகவும் இருப்பார், ஃபேன்ஸ்க்கு எப்பயும் தலையாகவும் இருப்பார். Happy birthday Ajith sir.